வணக்கம். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம். இந்த ஜாதகர் வந்து தொழில் பண்ணி பல லட்ச ரூபா வந்து லாஸ் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா பக்கம் லாஸ் பண்ணியிருக்கிறார். இவர் வந்து சொந்த தொழில் பண்ணலாமா இல்லை வேலைக்கு போகிறது தான் சிறப்பாக, என்ன தசாபுத்திகள் வந்து அந்த நேரத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம். தேதி வந்து பார்த்திங்கன்னா 26/5/1998 வந்து பிறந்திருக்கிறார். 5 மணி 8 நிமிஷம் PM. பேர் ஊர் வேண்டாம். அதாவது ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்கிறார். சந்திரன் வந்து சுயசாரத்தில் இருக்கிறார். லக்னம் வந்து துலா லக்னம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து சொந்த தொழில் பண்ணணும் அப்படின்னாலே வந்து ஃபஸ்ட்டு விஷயம் வந்து லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி வந்து பலமாக இருக்கணும், ராசிக்கு 10ஆம் அதிபதி வந்து பலமாக இருக்கணும். நடக்கிற தசாபுத்திகளும் வந்து நல்ல முறையில் நடக்கும்போது தான் வந்து நம்ம சொந்த தொழில் பண்ணும்போது சக்ஸஸ் அடைய முடியும். 10ஆம் அதிபதி வந்து 8ல் போய் மறையக்கூடாது, பல தொழில் வந்து ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி. அது இல்லாமல் அவர் வந்து அமாவாசை சந்திரனாக இருக்கிறார். பௌர்ணமி சந்திரனா இல்லாமல் அமாவாசை சந்திரனாக இருக்கும்போது கடுமையான கெடுப்பலன்களை வந்து ஏற்படுத்துவார் தன்னுடைய தசாபுத்தி காலங்களில். 10ஆம் அதிபதி 8க்கு போயிட்டாலே வந்துட்டு இவங்க சொந்த தொழிலே வந்து பண்ணக்கூடாது. பண்ணுனாங்கன்னா கட்டாயம் வந்து லாஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ராசிக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி. அவர் வந்து ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சு நீச்ச பலம் வந்து அடைகிறார். அப்போ ராசிக்கு 10ஆம் அதிபதியும் பலம் இல்லை, லக்னத்துக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனும் வந்து பலம் இல்லை. அப்போ கட்டாயம் வந்து இவங்க வந்து வேலைக்கு போகிறதா சிறப்பு. சொந்த தொழில் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ஏதாவது ஒரு தசாபுத்திகள் வந்து சரியில்லாத காலங்களில் லாஸ் வந்து பண்ணிடுவாங்க. சரி, இப்போ இவருக்கு என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இவருக்கு நடக்கிற திசை வந்து பார்த்திங்கன்னா ராகு திசை. ராகு திசை எப்போ ஆரம்பிச்சிருக்கு? 6/8/2007 ஆரம்பித்து 6/8/2025 வரைக்கும் வந்து இந்த திசை வந்து நடத்துது. அதுக்கப்புறம் என்ன புத்தி அப்படின்னா செவ்வாய் புத்தி. செவ்வாய் புத்தி 16/7/2024லேருந்து 6/8/2025 வரைக்கும் செவ்வாய் புத்தி வந்து நடக்குது. சரி, இந்த ராகு எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல தான் இருக்கிறார், லாபஸ்தானத்தில் தான் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது சிறப்பு அப்படின்னாலுமே அவர் வந்து செவ்வாயுடைய பார்வையை வந்து வாங்கிட்டார். துலா லக்னத்துக்கு வந்து பாதகஸ்தானம் சொல்லக்கூடியதான் வந்து 11ஆம் வீடு. அந்த இடத்துல ராகு அமர்ந்து செவ்வாயுடைய பார்வையை வந்து வாங்குறார்.
நாலாம் பார்வையாக வந்து செவ்வாய் வந்து பார்த்துருச்சு. செவ்வாயுடைய பார்வையோ இல்லை சனியுடைய பார்வையோ ராகுக்கு கிடைக்கும்போது கடுமையான கெடுபலன்களை வந்து ஏற்படுத்துவார். அதுவும் வந்து பாதகஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். தசாபுத்திகள் வந்து சரியில்லாத காலங்களில் கட்டாயம் வந்து ஒரு பாதகத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் ராகு அமர்ந்திருக்கிற நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கேதுடைய நட்சத்திரத்தில் தான் வந்து அமர்ந்திருக்கிறார். கேது அமர்ந்திருக்கிறது ராகுடைய நட்சத்திரம். அதாவது நட்சத்திர பரிவர்த்தனை வந்து ராகு கேதுக்கள் வந்து ஆகியிருக்கிறாங்க. இப்போ நடக்கிறது வந்து செவ்வாய் புத்தி. எப்பவுமே வந்து ராகு திசையில் அந்த கடைசி 3 புத்திகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது ராகு திசையில் சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி. சொந்தமாக தொழில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த சந்திர புத்தியில், அதாவது ராகு திசையில் சந்திர புத்தியில் அது ஒரு பக்கம் ஹோட்டல் தொழில் ஆரம்பித்து லாஸ் ஆகி மறுபடியும் இன்னொரு பக்கம் வந்து நான் போட்ட அமௌண்ட்டை கண்டிப்பாக வந்து எடுத்துருவேன், நான் லாபத்தை சம்பாதிச்சிருவேன்னு சொல்லி மறுபடியும் இன்னொரு இடத்துல வந்து ஹோட்டலை ஆரம்பித்து அங்கேயும் வந்து கடுமையான ஒரு லாஸை வந்து ஏற்படுத்திடுச்சு. எப்போவுமே ராகு திசையில் அந்த கடைசி 3 புத்திகள் வந்து ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த கிரகங்கள் வந்து பலம் இல்லை, லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்குது. இந்த 3 புத்திகளுமே எப்படி இருக்குன்னு நீங்களே நினச்சி பாருங்கள். அப்போது லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி எல்லாமே வந்து ஜாதகரை வந்து எதிர்மறையாக இயக்கிருச்சு, எதிர்மறையான பலனை வந்து கொடுத்துருச்சு. இதில் வந்து நம்ம வந்து டெவலப் ஆகிடலாம், பெரிய ஆள் ஆகிடலான்னு வந்து ஆசையை தூண்டி ஏமாத்திருச்சு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது எதிர்மறையான பலனை கொடுக்கறது, ஏமாற்றத்தை வந்து கொடுக்கறது, பலன் அவமானத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்திடும். அது வந்து இந்த செவ்வாய் புத்தி வந்து கிட்டத்தட்ட இன்னும் 8வது மாதம் வரைக்கும் இருக்குது. அப்படிங்கும்போது ஜாதகர் வந்து இந்த நேரத்தில் எந்த தொழிலுக்கு போனாலுமே லாஸ் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வேலைக்கு போகிறார். வேலைக்கு போகிற இடத்துலையுமே வந்து சரியான வேலை வந்து அமையலை. நான் சொன்ன கரெக்டாக மேலதிகாரி மூலிமா வந்து ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்து இவருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கரெக்டாக வந்து இவர் வேலைக்கு போக முடியாது அப்படின்னா அதே மாதிரியே வந்து போகிற இடத்துலையெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை, சண்டை, அதனால் அந்த இடத்த விட்டு வந்து வெளியில் வந்துடுறார். சரியான வேலை வந்து அமையலை. அதுவும் வந்து இந்த ராகு திசையில் செவ்வாய் புத்தி வந்து கடுமையான ஒரு மோசமான பலனை கொடுக்கும். பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் கூட வந்து செவ்வாய் வந்து நெருங்கிட்டார், அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கிறார். அப்படிங்கும்போது கடுமையான கெடு பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இது வந்து இன்னும் 3 மாதத்துக்கு நீடிக்குன்னு சொல்லியிருக்கேன். எப்போ வந்து 2025 8வது மாதம் முடிஞ்சு இந்த ராகு திசை கம்ப்ளீட் ஆகி குரு திசை ஆரம்பிக்குதோ அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து நீங்கள் சந்திக்க முடியும். இவர் வந்து ஜாதகர் வந்து சொந்த தொழில் பண்ணுறதை விட வேலைக்கு போகிறது தான் சிறப்பு. அதனால இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க கட்டாயம் வந்து வேலைக்கு போகிறது தான் வந்து சிறப்பு. எப்பவுமே துலா லக்னத்துக்கு வந்து குரு வந்து நன்மை செய்ய மாட்டார் அப்படிங்கிற ஒரு விதி இருந்தாலுமே அவர் வந்து சுய நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். பாவக ரீதியாக பார்க்கும்போது 5ஆம் பாவத்துக்குள்ளே தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது 6ஆம் பாவத்துக்கு விரய பாவத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடைச்சி ஓரளவுக்கு வந்து நன்மையான பலனை வந்து ஏற்படுத்துவார். ஏன்னா ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார்.
அதாவது சந்திரனுக்கும் வந்து லாபஸ்தானத்தில் தான் இந்த குரு இருக்கிறதுனால இந்த குரு திசை வந்ததுக்கப்புறம்தான் ஜாதகருக்கு வந்து என்ன நடக்குதுங்கிறது தெரியும், ஒரு தெளிவான சிந்தனை வந்து பிறக்கும். அப்போ தான் கரெக்டான வேலைக்கு வந்து அவர் போவார். அது வரைக்கும் இந்த ராகு திசை செவ்வாய் புத்தி வந்து அவரை வந்து ஒரு நல்ல நிலைமையிலேயே இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த கிரக அமைப்பு வந்து அந்த மாதிரி பண்ணும். ஸோ இந்த மாதிரி லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி வந்து பாதிக்கப்பட்டிருந்து, ராசிக்கு 10ஆம் அதிபதி வந்து பாதிக்கப்பட்டிருந்து, நடக்கிற தசாபுத்திகளும் வந்து பாதிப்பான அமைப்பில் நடக்கிறவங்க வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து முடிவுகள் எடுக்கிறது வந்து ரொம்ப கவனமாக எடுக்கணும்னு சொல்லி மீண்டும் வேறொரு ஆய்வு ஜாதகத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.